பிக் பாஸ் வீட்ல இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி நடந்திருக்கு. காதல் மன்னன், கசமுசா மன்னன் துஷார் அவர்கள் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு இரண்டாவதாக எலிமினேட் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த வாரம் டபுள் எவிக்ஷன்ல துஷார் அவர்கள் எலிமினேட் செய்யப்பட்டிருக்கிறார். துஷார் வெளியேறினதுல எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் அப்படின்னே சொல்லலாம் இல்லையா? சோ பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்ல ஒரு வேக்கண்ட்டை துஷார் வேஸ்ட் பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். திவாகரை தான் நம்ம எல்லாருமே அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். சோ துஷார் வந்தது வந்து எதுக்கு வந்தாரு, இவரோட நோக்கம் என்ன, எதுக்காக பிக் பாஸ் வீட்ல இந்த மாதிரி லவ் கண்டென்ட்டை கொடுத்து மக்களை சாவடிச்சாரு அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் மக்கள் கிட்ட இருக்கு. சோ அதுக்கான விடை இவரோட எவிக்ஷன் அப்படின்னே சொல்லலாம். சோ இவருக்கு பதிலாக வேற ஏதாவது ஒரு கண்டஸ்டன்ட் வாய்ப்புக்காக வெளியில தவம் இருந்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ அவங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருந்தா அவங்களோட வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்றமா இந்த வாய்ப்பு இருந்திருக்கும். பிக் பாஸ் 9 அப்படின்ற ஒரு வாய்ப்பு. சோ அதுக்கு இல்லாதபடிக்கு துஷாரு, ஆதிரை, அப்புறம் இன்னும் 2-3 பேர்லாம் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பை கொடுத்துட்டு தேவையில்லாம வேக்கன்சியை இழந்துட்டாங்க இந்த சீசன் அப்படின்ற மாதிரி தான். யாரை கேட்டாலும் மக்களே, சும்மா ஒரு கடையில போய் பேசினா கூட, பிக் பாஸ் பத்தின டாக் போயிட்டு இருந்தா கூட, தேவையில்லாம இந்த சீசனு இன்ஸ்டால யூடியூப்ல இருக்கிறவங்க எல்லாம் பிடிச்சி உள்ள போட்டுக்கிட்டு கேவலப்படுத்திட்டு இருக்காங்க, பிக் பாஸ் பார்க்கவே பிடிக்கல அப்படின்ற ஒரு விமர்சனத்தை தான் பப்ளிக் கிட்ட கேட்க முடியுது.